மயிலாடுதுறை அருகே திருவாவடுதுறையில் அன்னைக்கு வழிகாட்டிய விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். மற்றும் திருவாவடுதுறை ஆதீனமும் பங்கேற்று வழிபாடு நடத்தினார். சிவபெருமானின் சாபத்திற்கு உள்ளாகிய பார்வதி தேவி பசு உருவம் கொண்டு பூலோகத்தின் பல்வேறு தலங்களில் சாப நிவர்த்தி வேண்டி வழிபாடு நடத்தி திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் கோவிலுக்கு வந்தபோது விநாயகப் பெருமான் பசுவுருவம் கொண்ட அன்னையை கோமுக்தீஸ்வரர் கோவிலுக்கு அழைத்துச் சென்றார். அங்கு அன்னையின் வழிபாட்டில் மனமகிழ்ந்த இறைவன் தேவியின் பசு உருவத்தை நீக்கி பழைய திருவுருவுக்கு மாற்றினார். அன்னைக்கு வழிகாட்டி அழைத்து சென்றதால் இத்தலத்தில் உள்ள விநாயகர் பெருமான் அன்னைக்கு வழிகாட்டிய விநாயகர் என்ற பெயரில் கோவிலின் தென்கிழக்கு மூலையில் அருள் பாலிக்கிறார். சிறப்பு வாய்ந்த இக்கோவிலின் கும்பாபிஷேக விழா கடந்த 14ஆம் தேதி பூர்வாங்க பூஜையுடன் தொடங்கியது. 4 கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டன. கும்பாபிஷேக தினமான இன்று காலை நடந்த 4ஆம் கால யாகசாலை பூஜையில் திருவாவடுதுறை ஆதீனம் 24வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் புனித நீர் அடங்கிய கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு விமான கலசத்தில் புனித நீர் வார்த்து மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.